மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி. திருவாசகம் பதினாலாவது தலைப்பு திருவுந்தியார், பிற்கால தலைப்பு ஞான வெற்றி. மந்திரம் எத்தனை?
ஒன்பது பார்க்கணுங்க.
இந்த திருவுந்தியார் பயங்கர வரவேற்பு பெற்றிருக்கு சார். எல்லாரும் கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்றாங்க. ஆ, வகுப்பு சூப்பரா இருக்குங்கிறாங்க எல்லாரும். எல்லாரும் கேட்டு கேட்டு சொல்றாங்க. ஒன்பதாவது மந்திரம் பார்க்கணுமா?
ஆமாங்க ஐயா.
ஒன்பதாவது மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க. இந்திரன் இந்திரன் வீரபத்திரிடம் இருந்து தப்பிக்க எந்த வேள்வியில் கலந்து கொண்டதுக்கு தண்டனை? தக்கன் வேள்வியில் கலந்து கொண்டான் இந்திரன். வீரபத்திரர் தண்டிக்க வந்தார். அப்போது தப்பி ஓடினான். தப்பி ஓடினான். ஒரு குதி குதிச்சு கையை விரித்து காட்டணும். தக்கன் வேள்வியில் ஈடுபட்டதுனால இந்திரனுக்கு தண்டனை கொடுக்க வீரபத்திரர் வந்தாரு. அவன் தப்பிக்கிறதுக்காக ஒரு குயில் வடிவத்தை அடைந்து ஒரு மரத்துல ஏறி அதுல பதுங்கிக்கிட்டான். தேவர் தலைவனாகிய இந்திரனுடைய நிலைமையே இதுதாங்கிறத சொல்லி நாம உந்தி பெற செய்வோம். குறிப்புரை குறிப்புரை அவ்வாறு அவன் மரத்தில் ஏறி பதுங்கிய பிறகும் அவன் வெட்டப்பட்டான் என்று கந்தபுராணம் சொல்லுகிறது. கந்தபுராணம் சொல்லுகிறது. மந்திரம் நான்கு, இல்ல மந்திரம் ஐந்து, நான்கா? மந்திரம் நான்கு. நம்பரும் ஒன்றும் சரி கிடையாது. அந்த இதுல இருந்து ரிவர்ஸ்ல சொல்றேன், அந்த தொகுத்து சொல்றேன். மந்திரம் நான்காவது மந்திரத்துல சிவபக்தியை கெடுத்த தேவர்களுக்கு தண்டனை. ஆவா திருமால் என்ற மந்திரத்துல சிவபக்தியை கெடுத்த திருமாலுக்கு தண்டனை. வையவன் அங்கி என்ற மந்திரத்துல சிவநிந்தை செய்து தக்கன் செய்த வேள்வியில் கலந்து கொண்டதுக்கு அக்னிக்கு தண்டனை. பார்ப்பதி என்ற மந்திரத்துல சிவனை நிந்தித்த தக்கனை பார்க்க கூட கூடாதுங்கிறார். தக்கனை பார்க்க கூட கூடாதுங்கிறத பாடுங்கிறார். ஒருத்தனை பார்க்கவே வேண்டாம், அதை பாடுங்கன்னு திருமுறையில இங்க மட்டும்தான் இருக்கு. அதை பாடுங்கிறாரு. உமை பாகனுக்காக பாடுங்கிறார். உமை பாகனுக்காக பாடுங்க என்று சொல்லுகிறார். ஒன்பதாவது மந்திரத்துல ஒன்பதாவது மந்திரத்தையும் உய்யவல்லாருங்கிற மந்திரத்தையும் இணைச்சு படிக்கணும். அதுக்காகத்தான் ரிவர்ஸ்ல போனேன். உய்யவல்லார்ல தேவர்கள் சார், புரந்தனர ஒரு பூங்குயில்ங்கிறதுல தேவர்களுடைய தலைவன் இந்திரனுக்கு தனியா செப்பரேட்டா அடி விழுது, அடி விழுகிறது. அவன் என்ன செய்துக்கிட்டான்? ஓடி போய் குயிலாக மரத்துல போய் ஒளிஞ்சுக்கிட்டான். இந்திரன் போய் ஒளிந்தான் என்பதற்கு பின்னால் நிறைய செய்திகள் இருக்கிறது. ஒன்று, அவன் வீரபத்திரருக்கு பயந்தான். அப்போ தேவர்களுடைய இயலாமையும் வீரபத்திரருடைய அல்லது சிவனுடைய பேராற்றலும் அங்க வருகிறது. தேவர்களுடைய தலைவனுக்கே இது நிலைமைங்கிறார். தேவர்களுடைய தலைவனுக்கே இந்த நிலைமை ஏற்பட்டதுங்கிறார். புரந்தரனார் ஒரு பூங்குயிலாகி மரந்தனில் ஏறினார் உந்தி பெற வானவர் கோனின்றே உந்தி பெற. இந்த மந்திரம் எப்படி ஞான வெற்றி ஆகிறது? இப்போ மந்திரம் பார்ப்பதிங்கிற மந்திரத்துல அது எட்டாவது மந்திரமா? இதுல கொஞ்சம் நம்பரை மாத்தி மாத்தி போட்டு வச்சிருக்காங்க. அதனாலதான் நான் மந்திரத்தை வச்சு பார்ப்பதிங்கிறது எட்டாவது மந்திரம். எட்டாவது மந்திரத்திலேயாவது அம்மை வருது, ஞான வெற்றின்னு வந்துடும். இந்த மந்திரத்தை ஞான வெற்றியில பொருத்துறதுக்கு ரொம்ப போராடணும். அதாவது இந்திரன் தப்பி ஓடுனா மரத்துல போய் உட்கார்ந்துக்கிட்டான், அவன் தேவர்களுக்கு தலைவனாக இருந்தான் அப்படிங்கிறதோட அந்த மந்திரம் முடிஞ்சிருது. ஆனா அதை எதுல கொண்டு வந்து பொருத்தணும்?
ஞான வெற்றி.
ஞானத்தின் வெற்றியில் பொருத்தணும். எவ்வாறு பொருத்துவதென்றால் நம்ம கொஞ்சம் அதை டெவலப் பண்ணணும். எப்படி பொருத்தணும்னா, அதாவது சிவநிந்தைக்குரிய செயலில் யார் ஈடுபட்டாலும் துணை போகக்கூடாது.
துணை போனால் அது வந்து தண்டிக்கப்படும் அல்லது தடுக்கப்படும். சிவனிந்தை ஞானத்துக்கு தடை. சிவனிந்தை ஞானத்துக்கு தடை. சிவனை நிந்திக்காமே ஞானத்துக்கு வெற்றி. அந்த கான்செப்ட் மட்டும்தான் வரும் அதுல. சிவனிந்தை ஞானத்துக்கு தடை, சிவனை நிந்திக்காமே ஞானத்துக்கு வெற்றி. அந்த கான்செப்ட் வரும் அந்த இடத்துல. அடுத்த மந்திரத்துக்கு பொருள் சொன்னோம்னா வகுப்பு நிறைவாயிரும். வெஞ்சின வேள்வி எத்தனாவது மந்திரம்? பத்தாவது மந்திரம். பத்தாவது மந்திரம். அதற்கு பொருள் எழுதுங்க. கொடிய கோபத்திற்கு காரணமாகிய, இப்ப நம்ம பேசின கான்செப்ட் உங்களுக்கு பெருசா அடாப்ட் ஆகாத மாதிரி தெரியும். இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா அடாப்ட் ஆயிரும். இதை பாருங்க, அடாப்ட் ஆகும். கொடிய கோபத்திற்கு காரணமாகிய தக்கன் வேள்வியின் நிமிஷம், இதுல ஏதோ எப்போ நிறுத்தி வச்சிருக்கிறேன், அது பதியாம போயிருக்கும் போல தெரியுது கொஞ்சம். இந்திரன் மரத்தில் ஏறியது என்பது சிவனிந்தை தடுக்கப்பட்ட இடம். எச்சன் தலை வெட்டப்பட்டது என்பது சிவனிந்தை தடுக்கப்படுகிற இடம். சிவனிந்தை தடுக்கப்படுகிறது என்றாலே அது அதை நாம எதாக எடுத்துக்கொள்ளணும்? ஞான வெற்றியாக எடுத்துக்கொள்ளணும். அதைத்தான் மாணிக்க வாசகர் தொடர்ந்த பிறப்பற என்று உந்திபர என்று சொன்னார். ஒரு அழகான இடம். ஒருத்தர் செத்து போனதே மாணிக்க வாசகர் பாட சொல்ற மந்திரம் எந்த மந்திரம் மட்டும்தான் இங்கதான் இருக்கு, உந்தியாரில் தான் இருக்குது. உந்தியாரில் இந்த மந்திரம் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். இவ்வாறு இன்னும் நம்ம போக போக அந்த தொடர்ச்சிகள் நமக்கு கிடைக்கும். வியாத்திரனார் என்றால் உறுதியாக உள்ளவர், துஞ்சுதல் என்றால் இறத்தல் என்று பொருள். இதெல்லாம் அடிப்படை பொருள்களாக இருக்கிறது. அந்த மந்திரத்தை இரண்டினுடைய பொருளை மட்டும் ஒரு நிமிஷத்துல தொகுத்து சொல்லிடுறேன். இந்திரன், அந்த முதல் மந்திரம் யாருக்குன்னே சொல்லிட்டோம். கொடிய கோபத்திற்கு காரணமாக தக்கன் வேள்வியில் வேள்வியின் அதிதேவையான எச்சன் என்பான் தலை வெட்டப்பட்டான். அதை நாம பாடுவோம். தலை வெட்டினதை பாடுவோங்கிறார். பாடுவோம். நீங்கள் பாடினால், நீங்கள் உந்தி வர என்பதில் ஈடுபட்டால் உங்களுக்கு என்ன கிடையாதுங்கிறாரு சார். பிறவி இல்லாம போறதுக்கு சைவத்துல நிறைய வழி இருக்கு. மாணிக்க வாசகர் ஒரு புது வழி கண்டுபிடிச்சார். என்னது? தக்கன் செத்ததை பாடுங்கப்பா, என்ன கிடையாது, பிறவி கிடையாது என்பது ஞான வெற்றியை முழுமையாக வைப்பதை பார்க்கிறோம். இந்த அளவு நிறைவு செய்வோம். அடுத்த பகுதிக்கு போகலாம். மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி. சிவாய நம சிவாய நம.